திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மருத்துவத்துறை என்பது சமீப காலமாக வியாபாரத்துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. மருத்துவர்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்புள்ள ஊழிய பணியை, ஒத்த பணியை நிறைவேற்றுகிற மருத்துவர்கள் அநேகர் தங்களை தங்களுடைய உயிரை பணயம் வைத்து, தங்களுடைய நேரத்தை பாராது, சரீரத்தை பாராது மக்களுக்காக செயல்படுகிற மருத்துவர்கள் இன்றைக்கும் உலகிலே இருக்கிறார்கள், தேசத்தில் இருக்கிறார்கள், நம்முடைய மாநிலத்தில் இருக்கிறார்கள். ஆயினும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைய சூழ்நிலையில் ஏழை மக்களுக்கு தேவையான நல்ல மருத்துவம் எல்லா மருத்துவமனைகளிலும் கிடைப்பது இல்லை. அநேக மருத்துவர்கள் பண நோக்கத்தோடு கூட மாத்திரமே தங்களுடைய மருத்துவ பணியை மேற்கொள்கிறதை பார்க்க முடிகிறது. அந்த சூழ்நிலையில் இன்றைய காலகட்டத்திலே எண்பது வயது நிரம்பிய பார்வதி என்கிற ஒரு பெண் மருத்துவர் தங்களுடைய தன்னுடைய வாழ்க்கையை தன் கணவரோடு கூட அர்ப்பணித்து கொண்டு, ஓட்டு வீட்டிலேயே வாழ்ந்து கொண்டு, ஏழை மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டு எந்த ஒரு பணத்தொகையும் பெறாமல் மக்களுக்கு சிகிச்சை கொடுத்தது மட்டுமல்லாமல் ஐம்பது வருஷத்திற்கும் மேலாக சிகிச்சை கொடுத்த தன்னுடைய மருத்துவ பணியிலே சுமார் நான்காயிரம் பிரசவங்களை இலவசமாக பார்த்திருக்கிறார் அந்த டாக்டர். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவரை குறித்த செய்தி தொகுப்பை நான் குறிப்பாக உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். திருநெல்வேலி கல்லிடைக்குறிச்சியில் பிறந்திருக்கிறார். அவரோடு கூட பிறந்தவர்கள் ஏழு பேர். தனியார் கம்பெனியில் அவருடைய அப்பா பணி மாறுதலால் பள்ளி படிப்பு கடலூரில் தொடர்ந்திருக்கிறது. பின்னர் சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் படித்திருக்கிறார். பியூசி மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றிருக்கிறார். இருபத்தி ரெண்டு வயதில் ஹவுஸ் சர்ஜன் முடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் திருமணமாகியிருக்கிறது. கணவரோடு இணைந்து மருத்துவ பணியை அவர்கள் இருந்த குட்கிராமத்தில் எங்கு பார்த்தாலும் ஒழுகக்கூடிய ஒரு சிறிய வீட்டிலே அவர்கள் இணைந்து செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கார்த்திக் என்ற ஆண் குழந்தை அவருக்கு பிறந்திருக்கிறது. ஓட்டு வீட்டில்தான் பல வருடம் வாழ்க்கையை கழித்திருக்கிறார். படிப்பு முடிந்தும் நல்ல ஒரு வீட்டில் வாழ முடியலையே என்கிற ஒரு வருத்தம் ஆரம்பத்தில் இருந்தாலும் மருத்துவ பணியை அர்ப்பணிப்போடு தியாகத்தோடு நிறைவேற்றியிருக்கிறார். ஊட்டி கொடைக்கானல் கூட பார்த்ததில்லை என்று சொல்லுவது அவரை குறித்த ஒரு மிக ஒரு அர்ப்பணிப்பான செய்தியாக என்னால் உணர முடிகிறது. அதன் பிறகு அவருடைய கணவர் ரெண்டாயிரத்தி பதினான்கில் இறந்திருக்கிறார். அதன் பிறகு தனியாகவே அவர் மருத்துவம் பார்க்க தொடங்கியிருக்கிறார். நான்காயிரம் பிரசவத்தை இலவசமாக பெண்களுக்கு பார்த்திருக்கிறார். மட்டுமல்ல, ஸ்டெதஸ்கோப்பை எடுக்காமலேயே பேஷண்ட் வரும்போது ஆஸ்துமா என்றால் மூக்கை பார்த்தும் தைராய்டு என்றால் குரலை வைத்தும் கண்டுபிடித்து விடுவார். இவ்வளவு திறமை வாய்ந்த மருத்துவர் எந்த ஒரு தன்னுடைய சிகிச்சைக்கான பணத்தொகையை பெறாமல் மருத்துவம் அளித்திருப்பது என்பது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். இதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும். இப்படிப்பட்ட மருத்துவர்களும் தேசத்தில் மறைந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக கர்த்தரை துதிப்போம். இப்படி அர்ப்பணிப்புள்ள மருத்துவர்கள் மருத்துவச்சிகள் எழும்ப வேண்டும். அன்றைக்கு எகிப்து நாட்டிலே கர்த்தருக்கு பயந்தபடியினாலே எகிப்திய மருத்துவச்சிகள் அவர்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் தழைக்க செய்தார். இன்றும் மருத்துவர்கள் மருத்துவச்சிகள் ஆசிர்வதிக்கப்பட அவர்களுடைய குடும்பம் தழைக்க கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டாக மருத்துவ பணியை அர்ப்பணிப்புள்ள ஊழிய பணியாக நிறைவேற்றக்கூடிய கிருபையை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுக்க நாம் கருத்தாய் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே ஆண்டவரே மருத்துவத்துறைக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தேசத்தில் உள்ள எல்லா மருத்துவர்கள் மருத்துவச்சிகள் மீது கர்த்தருடைய ஆளுகை கடந்து வருவதாக. ஆண்டவருடைய நல்ல சுகம், பலன், பாதுகாப்பு, அவருடைய ஆசீர்வாதத்திற்காக, அவருடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிறோம். தங்களுடைய நேரத்தை ஆண்டவரை கணக்கிடாமல் இரவும் பகலும் தன்னுடைய சரீரத்தை கூட பாராமல் ஆண்டவர் நோயாளிகளுக்காக அர்ப்பணிப்போடு செயல்பட அர்ப்பணிக்கப்பட்ட எல்லா மருத்துவர்களையும் மருத்துவச்சிகளையும் உங்கள் கரத்தில் போட்டு ஜெபிக்கிறோம். விசேஷித்த ஞானத்தினால் அவர்களை நிரப்புங்க. ஆண்டவரே தகப்பனே, அவர்களுக்கு தேவையான நல்ல சுகம்பலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க. எத்தனையோ மருத்துவர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து நோயாளிகளுக்காக செயல்படுகிறதை நாங்கள் பார்த்து உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாட்களிலே சமீபமாக அர்ப்பணிப்புள்ள மருத்துவர்கள் மருத்துவச்சிகள் ஆண்டவரே, குறிப்பாக அரசாங்க மருத்துவமனையிலே கூட அப்படிப்பட்டவர்களை பார்ப்பது அரிதாக இருக்கிறதப்பா. ஆண்டவரே, பணத்திற்காக இன்றைக்கு ஆண்டவரே மருத்துவம் என்பது வியாபார நோக்கமாக மாறிக்கொண்டு இருக்கிறது. ஆண்டவரே, இன்றைக்கு இருக்கிற மருத்துவர்கள் மத்தியிலே உமக்கு பயப்படுகிற பயம் உண்டாக, அது நிமித்தமாக அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆண்டவரை தழைக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எகிப்திய மருத்துவச்சிகள் ஆண்டவரை உமக்கு பயந்தபடியினாலே அவருடைய குடும்பங்களை தழைக்க செய்தீர். அப்படியே நீங்க ஒவ்வொரு மருத்துவர்கள் மருத்துவச்சிகளுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து தழைக்க செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் தரமான மருத்துவம் வழங்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவர், தவறான சிகிச்சை அளிப்பது, உறுப்புகளை திருடுவது, ஆண்டவரே பணத்தை கொள்ளையிடுவதற்காக ஆண்டவரே தவறான சிகிச்சை நோக்கத்தோடு கூட அட்மிஷன் போடுவது, இப்படிப்பட்ட காரியங்கள் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் நல்ல மருத்துவம் கிடைக்கப்பெற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், மருத்துவமனையிலே அட்மிட் ஆகியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்ல சுகத்தை பெற்றுக்கொள்ள ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.